வணக்கம், நான் டாக்டர் ஜே Dr.Vignesh Shankar. என்னை நேர சந்திக்கும் போது நிறைய பேர் கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, என்னை சுற்றி எல்லாருடைய வாழ்க்கையும் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, என்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இந்த பூமியில நம்ம பிறந்துட்டோம்னாலே நம்முடைய வாழ்க்கையில கண்டிப்பா சவால்கள் இருக்கதாங்க செய்யும். உங்களுக்கு இருக்கிற மாதிரி பிரச்சனைகள் வேணா இன்னொருத்தருக்கு இல்லாம இருக்கலாமே தவிர அவங்க வாழ்க்கையிலும் கண்டிப்பா பல போராட்டங்கள் இருக்கதான் செய்யும். அடுத்ததா என்கிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, எதற்காக என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரணும் அப்படின்னு. பிரபஞ்சம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில கஷ்டங்களை அனுமதிக்குது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. இப்ப ஆன்மீக பயிற்சிகள் எடுத்துக்கோங்களேன். உதாரணத்துக்கு அது தியானமா இருக்கலாம், பிரார்த்தனை, இல்ல மந்திர ஜபமா இருக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து நீங்க செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கை சூழ்நிலைகளை எதிர்கொள்வதற்கான விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்குங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்கள் என்ன தெரியுமா உங்களுக்கு பண்ணுது? உங்ககிட்ட இருக்கிற நெகட்டிவான தன்மைகள், அதாவது நெகட்டிவான குணாதிசயங்களை உங்ககிட்ட இருந்து அகற்றுதுங்க. உதாரணத்துக்கு பேராசை, கர்வம், பொறாமை, அதிகப்படியான காம உணர்வு, தேவையில்லாத பயம், அதிகப்படியான கோபம், இந்த மாதிரி நெகட்டிவான தன்மைகள்லாம் உங்ககிட்ட இருந்து அகற்றப்படுங்க. அதே மாதிரி கஷ்டங்களை நீங்க எதிர்கொள்ளும் போது நீங்க பட்டை தீட்டப்படுறீங்க, உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வீக குணங்கள் வெளிப்பட ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு நம்பிக்கை, பொறுமை, தயவு, கருணை, அன்பு, இதெல்லாமே வெளிப்பட ஆரம்பிக்குங்க. கொஞ்சம் உங்க வாழ்க்கையை அனலைஸ் பண்ணி பாருங்களேன். இப்ப இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கனாலே ஆன்மீகத்துல உயர்ந்த நிலையை நீங்க அடைஞ்சிருக்கீங்க. இந்த நிலையை அடையிறதுக்கு என்ன காரணம் கொஞ்சம் யோசிங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வந்த பல சவாலான சூழ்நிலைகள் தாங்க. அந்த சூழ்நிலைகள் தான் உங்களை பட்டை தீட்டி இன்னைக்கு இந்த மாதிரி தெய்வீக குணங்களை உங்களுக்கு வெளிப்பட வச்சிருக்குங்க. அதே மாதிரி சக மனிதர்கள் மூலமாக வரக்கூடிய கஷ்டங்கள் இருக்கு பாருங்களேன், அதுவுமே உங்களை வடிவமைக்கிறதுக்கு தாங்க. நீங்க ஆன்மீகத்துல உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு தான் அவங்க எல்லாரும் உங்களை வந்து சேலஞ்ச் பண்றாங்க. ஒரு ஃபேமஸான மருத்துவர் இருக்காரு. அவருக்கு திடீர்னு உடல் ரீதியான ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க. ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். என்னதான் ஃபேமஸான மருத்துவரா இருந்தாலும் அவரேவா அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுவாரு? அடுத்து என்ன பண்ணுவாரு? இன்னொரு மருத்துவரை வச்சுதான் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்குவாரு. அதே மாதிரிதாங்க நம்மளை சுற்றி உள்ள உறவுகள், நண்பர்கள், இல்ல சக மனிதர்கள் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் போது, நம்மளை காயப்படுத்தும் போது என்ன தெரியுமா பண்றாங்க? நம்மளை ஆன்மீக பாதையில உயர்ந்த நிலைகள் அடைய வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை தான் அவங்க உருவாக்குறாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவான தன்மைகள், குறிப்பா அகங்காரத்தை அழிக்கிறதுக்கு தான் சக மனிதர்கள் என்ன பண்றாங்க, நமக்கு காயங்களையும் வேதனைகளையும் ஏற்படுத்துறாங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள அணுகிற விதத்தை நீங்க முற்றிலும் மாத்திருவீங்க. இப்ப ரீசெண்டாங்க என்னுடைய ஸ்கூட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. ஒரு மெக்கானிக் ஷாப்புக்கு நான் ஸ்கூட்டரை எடுத்துட்டு போறேங்க. அந்த மெக்கானிக் இன்னொரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு வண்டியை வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்ப என் வண்டியில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்றேங்க. கொஞ்சம் கூட காது கொடுத்து அவர் கேட்கவே இல்லை. ரொம்ப அலட்சியமா அந்த இடத்துல அவர் நடந்துகிட்டாரு. வேற யாராவது அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா அவர் கூட சண்டை போட்டிருப்பாங்க. அந்த நேரத்துல நான் என்ன தெரியுமா பண்ணேன்? என்னுடைய விழிப்புணர்வு அதிகப்படுத்தினேங்க. இந்த மெக்கானிக் மூலமாக பிரபஞ்சம் எனக்கு ஒரு டெஸ்ட்டை நடத்துது.
அப்ப இந்த நேரத்துல நான் எப்படி ரியாக்ட் பண்ணாம அமைதி காத்து அந்த சூழ்நிலையை நான் ஹேண்டில் பண்ண போறேங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. அந்த நேரத்துல அந்த நபர் என்கிட்ட வெளிப்படுத்தின குணாதிசயங்கள் அவருக்குள்ள இருக்கக்கூடிய தன்மைகளை தான் காட்டுதுங்க. அதனால அதை நான் பர்சனலா எடுத்துக்காம அந்த இடத்த விட்டு நான் போயிட்டேன். நிறைய நேரங்கள்ல நம்ம எதிர்கொள்ற சூழ்நிலையை விட நமக்கு வரக்கூடிய எண்ணங்கள் ரொம்ப நெகட்டிவா இருக்குங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நான் சொன்ன சுச்சுவேஷனே எடுத்துக்கோங்களேன். அந்த மெக்கானிக் எனக்கு ரெஸ்பாண்டே பண்ணலைங்க, ரொம்ப அலட்சியமா நடந்துகிட்டாரு. அந்த நேரத்துல எனக்கு கண்ணா பின்னா நெகட்டிவான எண்ணங்கள் வரதாங்க செஞ்சது. அது எப்படி அவர் உன்னை உதாசீனப்படுத்தலாம், இப்படிலாம் அவர் நடந்துக்கலாம், திரும்ப நீ கோபத்தோட பேசுங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் எனக்கு வந்தது. ஆனா அந்த நேரத்துல நான் அமைதி காத்தேங்க. சூழ்நிலை கைதியா மாறாம பிரபஞ்சம் கண்டக்ட் பண்ற டெஸ்ட் இது, இதை நான் பக்குவமா கையாளணுங்கிற அந்த ஒரு மனநிலையில நான் இருந்தேன். குறிப்பா சவாலான சூழ்நிலைகளை நீங்க எதிர்கொள்ளும் போது நெகட்டிவான எண்ணங்கள் வரதாங்க செய்யும். அந்த நெகட்டிவான எண்ணங்களை எப்படி நீங்க கையாளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பயிற்சி இப்ப உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பயிற்சியை ஃபைவ் ஃபோர் த்ரீ டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஒரு சவாலான சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்ளும் போது அந்த நேரத்துல கண்ணா பின்னான்னு உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள் வருங்க. அந்த எண்ணங்களுக்கு நீங்க அட்டென்ஷனை கொடுத்துடாதீங்க. அதுக்கு பதிலாக உங்க முன்னாடி உங்களுக்கு தெரிகிற அஞ்சு விஷயங்களை நீங்க பார்க்கணுங்க. இப்போ உதாரணத்துக்கு எனக்கு முன்னாடி கேமராவை பார்க்குறேன், கேமராவுடைய ஸ்டாண்டை பார்க்குறேன், பக்கத்துல லைட்டை பார்க்குறேன், பின்னாடி இருக்கிற புத்தகங்களை பார்க்குறேன், அது பக்கத்துல இருக்கிற ஒரு டோரை பார்க்குறேன். இந்த மாதிரி அஞ்சு விஷயங்களை நீங்க பார்க்கணுங்க. அதுக்கு அடுத்து என்ன தெரியுமா பண்ணணும்? நாலு விஷயங்களை நீங்க தொட்டு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு என்னுடைய கையை தொடுறேன், என்னோட ஷர்ட்டை தொடுறேன், என்னுடைய மைக்கை தொடுறேன், பக்கத்துல இருக்க சோஃபாவை தொடுறேன். இப்படி தொட்டு உணர்ந்து நீங்க பார்க்கணுங்க நாலு விஷயங்களை. அடுத்து என்ன தெரியுமா நீங்க பண்ணணும்? ஏதாவது மூணு சத்தத்தை நீங்க கேட்கணுங்க. இப்ப ஏசியினுடைய சத்தத்தை நான் கேட்கிறேன், சில பறவைகளுடைய சத்தம் எனக்கு கேட்குது, சில மனிதர்கள் பேசிட்டு இருக்க சத்தத்தை நான் கேட்கிறேங்க. இந்த மாதிரி மூணு சத்தத்தை நீங்க கேட்கணுங்க. இனி நெகட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமா வரும்போது அந்த நேரத்துல அந்த எண்ணங்கள் மேல கவனத்தை செலுத்தாதீங்க. அதுக்கு பதிலாக இப்ப நான் சொல்லி கொடுத்த ஃபைவ் ஃபோர் த்ரீ டெக்னிக்கை உடனே பண்ணுங்க. அந்த எண்ணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய எனர்ஜி இழந்துருங்க, அதனுடைய ஆற்றல் அது இழந்துரும். அந்த எண்ணங்கள் எங்க இருந்து வந்ததோ அங்கேயே அது போயிடுங்க. இதன் மூலமாக உங்களுக்குள்ள அமைதியை உணர்ந்து அந்த சூழ்நிலையை உங்களால பக்குவமா ஹேண்டில் பண்ண முடியும். உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க உயர்ந்த அதிர்வுகளை வெளிப்படுத்தி மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி இப்ப உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேங்க. ஒவ்வொரு நாளும் இரவு நீங்க உங்க படுக்கையில படுத்ததுக்கு அப்புறம் கண்களை மூடிட்டு சுவாசத்தை மூணு தடவை ஆழமா இழுத்து ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லணுங்க. இப்ப உங்களுக்கு வயசு வந்து முப்பத்தேழுன்னு வைங்களேன். நீங்க என்ன தெரியுமா சொல்லணும்? படுக்கையில படுத்துட்டு கண்களை மூடிட்டு எனக்கு வயது முப்பத்தி ஏழு, அப்படி நீங்க என்ன பண்ணணும், படிப்படியா குறைச்சு சொல்லிட்டே வரணும். எனக்கு வயது முப்பத்தாறு, எனக்கு வயது முப்பத்தஞ்சு, எனக்கு வயது முப்பத்தி நாலு அப்படின்னு நீங்க வயதை அப்படியே குறைச்சிக்கிட்டே வரணுங்க. இப்படி நீங்க வயதை குறைச்சு சொல்லிட்டு வரும்போது சில நினைவுகள் வரும். அந்த காலகட்டத்துல நடந்த நினைவுகள்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது சார்ந்த உணர்வுகள் வரும். அதுக்கு எதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம நீங்க தொடர்ந்து வயதை குறைச்சு சொல்லிட்டே வாங்க. அப்படி உங்க வயதை நீங்க குறைச்சு சொல்லிட்டு வரும்போது ஒரு டீப்பர் ரிலாக்ஸேஷன் உங்களுக்குள்ள ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுவும் குறிப்பா எனக்கு வயது அஞ்சு, எனக்கு வயது நாலு, மூணு, ரெண்டு, ஒண்ணுன்னு நீங்க சொல்லும் போது உங்களுக்குள்ள இருக்கிற குழந்தை தன்மையை நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அந்த குழந்தை தன்மைங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பொக்கிஷமான காலகட்டங்க நம்ம வாழ்க்கையில. வெள்ளந்தியாக, கள்ளங்கபடமின்றி, எந்த எதிர்பார்ப்பின்றி, ஒரு விளையாட்டுத்தனத்தோட நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கையை வாழ்ந்திருப்போங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த குழந்தை பருவத்துலதான் இறைவனோட நம்ம தொடர்புல இருந்தோங்க. அந்த பியூட்டிஃபுல் ஸ்டேட்ல நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், இப்ப நான் சொல்ற விஷயங்களை நீங்க சொல்லணுங்க. நாளை காலையில நான் கண் விழிக்கும் போது ஒரு டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனாக நான் இருக்க போறேன் அப்படின்னு உங்களுக்குள்ள உணர்வு பூர்வமா சொல்லுங்க. நாளைக்கு நான் எதிர்பார்த்த பணம் என்னை தேடி வரப்போகுது. உடல் ஆரோக்கியம் எனக்கு மேன்மை அடைய போகுது. உறவுகளோடு நான் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன். நான் செய்யற வேலையில எனக்கான அங்கீகாரம் கிடைத்து நான் உயர்ந்த நிலைகளை அடைய போறேன். இந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில நிகழும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் அந்த நேரத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க சொல்லணுங்க. இப்படியே சொல்லிட்டு அப்படியே கண்களை மூடி தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில நீங்க கண் விழிக்கும் போது ஒரு டூ பாயிண்ட் ஓ வெர்ஷனாக நீங்க உணர்ந்து உங்க கண்களை திறந்து பாருங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பயிற்சியை தொடர்ந்து சில நாட்கள் நீங்க செய்யும் போதே உயர்ந்த அதிர்வுகளை நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்க வாழ்க்கை சூழ்நிலைகள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. பல அற்புதங்களை நீங்க கண்கூட பார்க்க ஆரம்பிப்பீங்க. இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை தொடர்ந்து கடைபிடிங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்குங்க. அந்த இறைசக்தியினுடைய வழிகாட்டுதல் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த நிலைகளை அடைய முடியும். கவலைப்படாதே, நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.